கோவையில் இருசக்கர வாகன ரைடர்களுக்காக பிரத்யேக ரைடிங் கியர் ஷோரூம் கோவை டாக்டர் பாலசுந்தரம் சாலை பகுதியில் தாட்கோ எதிரே சாரா டவர்ஸில் அட்வென்ச்சர் ஷாப் என்னும் இருசக்கர வாகனத்திற்கான ரைடிங் கியர் ஷோரூம் தற்போது புதுப்பிக்கப்பட்டு ரைடர்ஸ் ரேஞ்ச் என்னும் பெயரில் புதுப்பிக்கப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சரவணம்பட்டி பகுதியைச் சேர்ந்த ரைடர் குரு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இங்கு இருசக்கர வாகனத்திற்கான உபகரணங்கள் மற்றும் ஓட்டுநர்களுக்கான ரைடிங் கியர்ஸ் மற்றும் இரண்டு பிரிவுகளாக இரண்டு இடத்தில் மேன் ஆன் மிஷின் என்னும் கான்செப்டில் துவங்கப்பட்டுள்ளது. டாக்டர் பாலசுந்தரம் ரோட்டில் உள்ள ரைடர்ஸ் ரேஞ்ச் என்னும் இருசக்கர உபகரணங்களும் ஜிகேடி நகர் பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள ரைடர்ஸ் ரேஞ்சில் ஓட்டுநர்களுக்கான ரைடிங் கியர்ஸ் துவங்கப்பட்டுள்ளது. மேலும் துவக்க விழாவை முன்னிட்டு ஜனவரி இருபதாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சில பொருட்களுக்கு சிறப்பு சலுகையாக முப்பது சதவீதம் வரை தள்ளுபடி விற்பனை துவங்கப்பட்டுள்ளது. இதையொட்டி செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த ரைடர்ஸ் ரேஞ்ச் என்னும் ஷோரூமின் இயக்குநர்கள் ஆன சிவகுமார், பிரேமலதா மற்றும் அவரது மகன் அபிஷேக் ஆகியோர் அளித்த பேட்டியில், தாங்கள் கோயமுத்தூரில் வசிப்பதும் கோயமுத்தூர் வாசி என்பதிலும் இங்கு சுமார் பதினாறு வருடங்களாக இருசக்கர வாகனத்திற்கான பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் ஓட்டுநர்களுக்கான உடைமைகள் மற்றும் மலையேற்றம், வனவிலங்கு மேலாண்மை உபகரணங்கள் விற்பனை செய்து வருவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் என்றனர். மேலும் இங்கு வரும் எங்களது வாடிக்கையாளர்களுக்கு தரமான பிராண்டும் தொழில்நுட்பத்தில் சிறந்த உபகரணங்களும் அதே சமயத்தில் சிறப்பான வாடிக்கையாளர்கள் சேவைகளும் நாங்கள் திறம்பட செய்வோம் என்றும் உறுதி அளிக்கின்றோம். மேலும் எங்களது ஷோரூமில் இருசக்கர வாகன ரைடர்களுக்கு தேவையான அனைத்து விதமான பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் வாகனங்களுக்கு தேவையான உதிரி பாகங்கள் அனைத்தும் தரமானதாக வழங்கி வருகின்றோம். அதனால்தான் நாங்கள் இத்தனை வருடங்களாக தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் அலுவலக பணியாளர்கள், விற்பனையாளர்கள், ரைடர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஸோ அட்வென்ச்சர் ஷாப்பிங் முதல்ல இந்த கடை இருந்துச்சுங்க உமன்ஸ் பாலிடெக்னிக் சிக்னலில். அது வந்து நாங்கள் ஆரம்பித்து ஒரு பதினாறு வருஷம் ஆச்சு. அது கேம்பிங் ஸ்டோராக ரைடிங் ஸ்டோராக ஆரம்பித்தோம். அது ஒரு நாள் போக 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 அது கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி நாங்களும் ரைடிங் கியர்ஸ்க்கு மேஜராக ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அது கொஞ்சம் அவுடேட் ஆனங்காட்டி ரைடர்ஸ் ரேஞ்சுங்கிற பேரில் ரெண்டு கான்செப்டில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஒரு ஸ்டோர் வந்து ஃபார் the machine, அதாவது பைக்ஸுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்டோரு. இன்னொரு ஸ்டோர் வந்து ரைடிங் கியர்ஸ்க்கு, அது வந்து மென்னுக்கு சம்மந்தப்பட்டது. அதனால மேன் அண்ட் மெஷினுங்கிற கான்செப்டில் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஒரு ஸ்டோர் வந்து இங்கே உமன்ஸ் பாலிடெக்னிக் சிக்னல் கோயம்புத்தூர்லிங்க. இன்னொன்று வந்து இங்கிருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் ஜிகேடி நகருங்கிற ஒரு ஏரியாவில் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் ஆன்லைன் ஸ்டோரும் இருக்குது நம்மளுக்கு. W W dot adventure shoppy dot காம்ங்கிற online ஸ்டோரும் இருக்குது. இவர் தான் குரு, இவர் தான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காருங்க. சீஃப் கெஸ்ட்டு இவர் தாங்க இப்போ.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்க்ராட்ஸ், இவ்வளோ பெரிய எஃபர்ட் எடுத்து ஒரு சேஞ்சை கொண்டு வந்ததுக்காக. கோயம்புத்தூரில் ரைடிங் கியர்ஸ்னால் ஃபஸ்ட்டு அட்வென்ச்சர் ஷாப்பி தான். இப்போ அதுலேயே நிறைய சேஞ்சஸ் எல்லாம் செஞ்சு இப்போ ரைடர்ஸ் லான்ச்சுன்னு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, மிகப்பெரிய விஷயம். நான் அதிகமாக ரைட்ஸ் போவேன், இந்தியா ஃபுல்லாக போயிருக்கேன், ஆஹ் நிறைய கண்ட்ரீஸ்க்கும் போயிருக்கேன். ஸோ இது இந்தியாவுக்கு இப்போதைக்கு ரைடிங்கில் இதுதான் ரொம்ப முக்கியமாக தேவை. ஆஹ் நிறைய பேர் ரைடர்ஸ் வராங்க, பட் அவங்க சேஃப்டி வந்து எந்த அளவுக்கு பண்ணுறாங்கங்கிறத ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. அதுக்கு இவங்கள மாதிரி ஆளுக்கு தான் இப்போ தேவை. நிறைய ரைடிங் கியர்ஸ் இந்த மாதிரி சேஃப்டி இதெல்லாம் போட்டு ரைட் பண்ணுறது தான் எல்லாத்துக்கும் நல்லது. ஆஹ் இந்தியாவுக்கும் மற்ற கண்ட்ரீஸ்க்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, ரைடிங்கில் அவங்கெல்லாம் சேஃபாக இருக்காங்க, ரோட் மேனர்ஸோட ட்ராவல் பண்ணுறாங்க. நம்மளும் சேஃப்டியாக இருக்கணும், சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணும். ரைடிங் சப்போர்ட்டிவாக நிறைய கியர்ஸ் எல்லாம் இருக்குது. ஒவ்வொரு ரைடர்ஸ்க்கு சாதாரண எக்யூப்மெண்ட்லேருந்து ஒரு லைட்லேருந்து ஹெல்மெட்டு, ஹெல்மெட்டில் இருக்கிற அந்த மைக்கு, ஃபோன் கனெக்டிவிட்டி, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய இருக்குது. அதுக்கெல்லாம் இவங்க ரொம்ப நல்லா எக்யூப்மெண்ட்ஸை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் இன்னும் நிறைய வந்துட்டுருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து இன்னைக்கு இதுதான் முக்கியமான தேவை.
இந்த ரைடர்ஸ்
சொல்லுங்க.
ரைடர்ஸ்க்கு இந்த எக்யூப்மெண்ட்ஸ்னால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும், அதை பத்தி ஏதாவது சொல்லுங்க.
ரைடர்ஸ்க்கு இந்த எக்யூப்மெண்ட்ஸில் என்ன பெனிஃபிட்னா, first of all safety. Safety தான் எல்லாத்துலேயும் முக்கியமான கன்சர்ன். அது இல்லாமல் அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்க Technological advancements நிறைய இருக்குது.
Technological advance.
இப்போ ஒரு ஃபோன் க கனெக்டிவிட்டி இல்லாமல் இப்போ யார் எங்கே போனாலும் ஃபோன் ரொம்ப முக்கியம், அதை கனெக்ட் பண்ணிக்கணும். அப்புறம் ஜிபிஎஸ் டெக்னாலஜி இருக்குது. ஜிபிஎஸ் எக்யூப்மெண்ட் வச்சுட்டா நம்ம எங்கே போகிறனாலும் பயப்பட தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ்.
Photos.
ஆ
ரேஸ்ன்ற பேர்ல வந்து சிட்டிக்குள்ளார வந்து ரோட்ல எல்லாம் ஓட்டிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ பப்ளிக்கும் வந்து சேஃப்டி இல்லை, அவங்களுக்கும் சேஃப்டி இல்லை.
ஆமாம், ரேஸு பண்ணுறவங்க நிறைய இருக்காங்க. பட் அவங்க வந்து கொஞ்சம் அவேர்னஸ் வேணும் மக்களுக்கு. வந்து இப்போ இப்போ ரைடர்ஸ்னாலே எல்லாரும் ரேஸ் ஓட்டுறவங்கன்னு நினச்சிக்கிறாங்க, அது கிடையாது. ரேஸ் ஓட்டுறது தனி, அது ரோட்டில் ஓட்டாமல் தனியாக அதுக்குன்னு இருக்கிற இடத்துல போய் ஓட்டுறது தான் முக்கியம். ரோட்டில் தயவு செஞ்சு யாரும் ரேஸ் பண்ணாதீங்க. ரேஸ் பண்ணணுன்னா அதுக்குன்னு இருக்கிற இடத்துல போய் பண்ணுங்கள். ரோடை பப்ளிக்கை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள். பப்ளிக் நியூசன்ஸ் இல்லாமல் ரைட் பண்ணுங்கள்.
As a parent of Abhishek and uh, proprietor of uh, Adventure Shop and Riders Ranchங்க, and I, we thank all the customers எங்களுக்கு இவ்வளோ நல்லா சப்போர்ட் பண்ணதுக்கு. அண்ட் ஆஸ் அ பேரண்ட்டாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ரைடிங் வந்து எல்லாருமே பேரண்ட்ஸ் யூஸ்வலாக பயந்துக்கிறாங்க ரைட் பண்ணுறதுக்கு. Because என்னென்னா ஏதாவது அன்டுடு இவெண்ட்ஸ், ஏதாவது ஆக்சிடென்ட்ஸ் ஆனால் என்ன பண்ணுறதுன்னு ரொம்ப பயந்துக்கிறாங்க. பட் பீயிங் ஷாப் ஓனர் நாங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறோம், இன்னைக்கு ரைட் பண்ணுறது ஒரு பேஷனேட்டாக ரைட் பண்ணலாம். நிறைய சேஃப்டி கியர்ஸ் வந்துருச்சு, டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் நிறைய வந்துருச்சு. ஸோ அவங்க எதுக்காக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்கன்னா, அது ஒரு ரிமெம்பரன்ஸ் மைண்டில் வச்சுக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுறதுக்காக தான். ஸோ இப்போ நிறைய கேட்ஜெட்ஸ் இருக்குது, சேஃப்டி கேட்ஜெட்ஸ் இருக்குது, நல்ல ஆர்மர்ஸ் இருக்குது, நல்ல ரெக்கக்னைஸ்டு ஆத்தரைஸ்டான ஆர்மர்ஸ் இருக்குது. ஸோ பக்கா சேஃப்டி இருக்கும், ஹெல்மெட்ஸ் எல்லாம் வந்து பக்காவாக இருக்கும். அண்ட் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டாக நாங்கள் பண்ணுறோம், க கஸ்டமர்ஸ் வரும்போது, when you buyings your gadgets for your own purpose, எப்போவுமே சேஃப்டி நிறைய பாருங்கள். நிறைய வந்து இந்த எக்ஸைட்மெண்ட்டுக்காக வாங்காதீங்க. நிறையா என்ன சொல்கிறது, டிசைன்ஸு அந்த மாதிரி கான்செப்ட்டுக்காக வாங்குவாங்க. Mostly do it for your safety purposes. That's very very important. And parents also, when you're getting gadgets for your children, and be sure அந்த கேஜெட் வந்து எவ்வளோ சேஃப்டியாக நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்னு அண்ட் அஷ்யூர்டாக வாங்கலாம். அண்ட் அந்த எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கினதுக்கப்புறம் அதை எப்படி வந்து நம்ம ப பராமரிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் எங்கள் ஷாப்பில் இருக்கிற பீப்புள் எல்லாருமே வந்து சர்வீஸ் நல்லா ப்ரொவைட் பண்ணுவாங்க. They'll guide you how to protect your armours. எப்படி அதை வந்து பராமரிக்கிறதுன்னு நாங்கள் பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சர்வீஸ் எங்களால் என்ன முடியுதோ best service we do it, and we always provide the international products and we do execute the things in a very professional manner. So இது வரைக்கும் நாங்கள் எப்படி பண்ணிட்டு இருந்தோமோ, இதுக்கு மேலே நாங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக சர்வீஸ் ப்ரொவைட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி நாங்கள் ப்ரொடக்ட் ப்ரொவைட் பண்ணுறோம். So do support Riders Ranch as Adventure Shop always, and thank you all the customers those were supporting us.
ஸ்பெசிஃபிக்காக இந்த ஷாப்பில் சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் என்னென்ன?
Yeah, safety எக்யூப்மெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்ஸ் இருக்குது, நார்மல் ஹெல்மெட்ஸ் இருக்குது. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்டிஃபைட் மார்க்ஸ் இருக்கும். சே ஸ்னே ஸ்னெல் அப்ரூவ்டுன்னு இருக்கும், டாட் அப்ரூவ்டுன்னு இருக்கும், டிரான்ஸ்போர்ட் இது வந்து ஆத்தரைஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை ரெக்கக்னைஸ் பண்ணி நீங்கள் வந்து ஹெல்மெட்ஸ் வாங்கணும். அதே மாதிரி ஆர்மர்ஸ் எல்லாம் வாங்கணும்னா, ஜாக்கெட்ஸ் என்னன்னா சும்மா நார்மலாக ஃபேன்சி ஜாக்கெட்ஸ் கிடையாது. இது எங்கெல்லாம் போன்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக ஆர்மர்ஸ் இருக்கும். சே ஷோல்டருக்கு வந்து ஆர்மர்ஸ் இருக்கும். எல் ஒன் எல் டூன்னு சொல்லிட்டு லெவல்ஸ் வச்சுருக்காங்க, எந்தெந்த ஆர்மர்ஸ் நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு. Normal riders, tourist riders, street riders, நார்மலாக ஆஃபீஸ் கோயர்ஸ் அண்ட் அது மாதிரி பெரிய பெரிய ட்ராவல்ஸ் போடுறவங்க அண்ட் அதே மாதிரி ரைடிங் பண்ணுறவங்க, ரேசிங் பண்ணுறவங்க, அதுக்கு எல்லாத்துக்குமே டிஃப்ரெண்ட்டான லெவல் ஆஃப் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எது பண்ணுறீங்களோ அதை வந்து இங்கே கஸ்டமர் கிட்ட இங்கே வந்து நீங்கள் எங்கள் ஆஃபீஸில் கேட்டு பண்ணீங்கன்னா அவங்க தேல் கைட் you perfectly. சரிங்களா? எல்லாத்துக்குமே ஆர்மர்ஸ் இருக்குது. அண்ட் அதே மாதிரி நீங்கள் ரைட் பண்ணும்போது உங்களுக்கு கேமராஸ் எல்லாம் அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் என்ன ரைட் பண்ணாலும் நீங்கள் ஹெல்மெட்டில் அட்டாச் பண்ணிக்கலாம், ப்ளூடூத் அட்டாச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ எது வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நீக் இருக்குது, பூட் இருக்குது. பூட்டுக்கு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்ட் ஆர்மர்ஸோடு இருக்குது. உங்களுக்கு எங்கெல்லாம் போன் இருக்கோ அங்கெல்லாம் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கான ஆர்மர்ஸ் வந்து இந்த ரைடிங் கியர்ஸில் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதுதான் ரைடிங் கியரோட ஸ்பெஷாலிட்டியே.